நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். எம்ஐ மீடியா பிளேயரில் நம்ம மொபைல்லேருந்து நம்மளோட வீடியோஸு, ஃபோட்டோஸு இந்த மாதிரி இதெல்லாம் இந்த எம்ஐ மீடியா பிளேயர் பாக்ஸுக்கு எப்படி ஷேர் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் நண்பர்களே. ஃபஸ்ட்டு எம்ஐ பாக்ஸை நான் இந்த டிவியில் கனெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இந்த மொபைலில் இருக்க ஃபைலை வந்து நம்ம ஷேர் பண்ணுறதுக்கு ஒரு ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணணும். மொபைலில் வந்து ஒரு ஆப் இன்ஸ்டால் பண்ணணும். அதே மாதிரி டிவியில் ரெண்டு அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணணும் ப்ளே ஸ்டோரில். அது ஃபஸ்ட்டு மொபைலில் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. மொபைலில் send file to tv அப்படின்னு ஒரு ஆப்பு நான் இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி நீங்கள் மொபைலில் ஃபஸ்ட்டு இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த எம்ஐ மீடியா பிளேயரில் நம்ம அந்த ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு உங்கள் மொபைலில் ஹாட்ஸ்பாட்டை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. மொபைல் ஹாட்ஸ்பாட்டை ஆன் பண்ணிக்கலாம். இப்போ ஆன் பண்ணி வச்சாச்சு. ஆன் பண்ணிவிட்டு இந்த எம்ஐ பாக்ஸில் மொதல் வைஃபை மொதல் கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ கனெக்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம இந்த ஆப்ஷன் ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதில் போய்க்கலாம். அதில் போய்ட்டு மேலே கெட் மோர் ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதில் போய் செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிவிட்டு அந்த மேலே சர்ச்சுங்கிற ஆப்ஷனில் நம்ம ஓகே கொடுத்து send file to tv அப்படின்னு நீங்கள் இந்த ரிமோட்டில் கூகுள் அசிஸ்டண்ட்டில் நம்ம பேசணும்னா ஒரு அப்ளிகேஷன் வரும். இந்த அப்ளிகேஷன் தான் send files to tv ன்னு இருக்கா. இது இதை இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இன்ஸ்டால் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ இன்ஸ்டால் ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஓப்பன் கொடுத்துக்கலாம். ஓப்பன் ஆயிடுச்சு. இப்போ இந்த நடு பட்டனை ஃபஸ்ட்டு ஓகே ஓகே கொடுத்துட்டு நம்ம இதில் வந்து அலோவ் கொடுத்துக்கலாம். கொடுத்தோன்னா இந்த ஃபைல் வந்து இப்படி நிற்கும். அடுத்து இதில் பேக் வந்துடலாம். இப்போ இன்னொரு அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணணும். அது என்ன நேம்னா சர்ச் ஆப்ஷன் கொடுத்துட்டு இதில் சர்ச் கொடுக்கும்போது எஃப்எக்ஸ் ஃபைல் எக்ஸ்ப்ளோரர் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணுங்கள், வந்துடும் பாருங்க. இதையும் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இப்போ இன்ஸ்டால் ஆயிடுச்சு. இது ஓப்பன் கொடுத்துக்கலாம். ஓப்பன் கொடுத்தாச்சு. இதை இப்போ இந்த அப்ளிகேஷனில் ஒரு கண்டிஷன்ஸ்லாம் சொல்லுவோம். இதை நீங்கள் இதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கலாம். அக்செப்ட் கொடுத்துட்டேன். இது வந்து அலோவ் கொடுத்துக்கலாம். இப்போ இந்த இந்த ரிமோட்டில் ரைட் சைட் பட்டனை நம்ம ப்ரெஸ் பண்ணிக்கலாம். அப்படியே ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா இது ட்ரையல் வெர்ஷன். அதை நம்ம அந்த டிக்கை எடுத்து விட்டுக்கலாம். எடுத்துக்கிட்டு அப்படியே இன்ஸ்டால் பண்ணோம்னா இப்போ இந்த மாதிரி ஒரு மெனு ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா மெயின் ஸ்டோரேஜ், அதே மாதிரி யூஎஸ்பி ஸ்டோரேஜ் இந்த மாதிரிலாம் ஆப்ஷன் காட்டும். மெயின் ஸ்டோரேஜுங்கிறது என்னென்னா நம்ம எம்ஐ மீடியா பிளேயரில் இன்பில்ட் மெமரி ஸ்டோரேஜ் காட்டும். யூஎஸ்பி ஸ்டோரேஜ்னால் ஒரு பென்ட்ரைவோ அல்லது ஒரு ஹார்ட் டிஸ்க்கு நம்ம இந்த மீடியா பிளேயரில் யூஸ் பண்ணோம்னா அதை காட்டும். நீங்கள் இதை இப்போ இன்ஸ்டால் பண்ணிவிட்டு பேக் வந்துடலாம். இப்போ வந்து நம்ம அந்த இந்த ப்ளஸ் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்ம இன்ஸ்டால் பண்ணோம்ல send file to tv, அதை ஓகே கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு அதை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓகே கொடுத்துக்கலாம். எம்ஐ மீடியா பிளேயரில் ரிசீவ்ங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணி ஓகே கொடுத்துருங்க. இந்த மொபைலில் send file to டிவிங்கிற ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கிட்டு இதில் சென்டுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிவிட்டு உதாரணத்துக்கு ஏதாவது ஒரு வீடியோ உங்களுக்கு சென்ட் பண்ணி காட்டுறேன். ஒரு ஃபைலை சென்ட் பண்ணிக்கலாம். இப்போ ஓகே கொடுத்தோன்னே பாருங்கள், எம்ஐ பாக்ஸ் ஃபோர் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பர் வருது, அதை செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணோன்னே இங்கே பாருங்கள், அந்த ஃபைல் இங்கே சென்ட் ஆகுது பாருங்கள். இந்த எம்ஐ மீடியா பிளேயரில் ரிசீவ் ஆகுது. இப்போ இங்கே சென்ட் ஆகிட்டு இருக்கு, இங்கே ரிசீவ் ஆகிட்டு இருக்கு. இப்போ ரிசீவ் ஆன பின்னாடி நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இப்போ சக்ஸஸ் ரிட்டர்ன் வந்துருச்சு. இப்போ சென்ட் ஆயிடுச்சு. இங்கேயும் பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் ரிட்டர்ன் வந்துருச்சு. இப்போ நம்ம இந்த ஃபைலை இப்போ இந்த ஃபைலை நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஓப்பனுங்கிற ஆப்ஷனில் இதில் எஃப்எக்ஸ் மீடியா பிளேயரை செலக்ட் பண்ணிக்கலாம்.
இதில் பார்த்தீங்கன்னா பிரைமரியில் மூணு வயர் இருக்கும், ரெண்டு பச்சை ஒரு மஞ்சள் இருக்கும். இதில் அந்த ரெண்டு பச்சை தான் வந்து பிரைமரி வோல்ட் கொடுக்குறது, அதாவது இரநூத்தி முப்பது வோல்ட்.
பார்த்தீங்களா? இப்போ பாஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மொபைலில் இருக்க வீடியோவை நம்ம அந்த எம்ஐ மீடியா பிளேயரில் இந்த எம்ஐ மீடியா பிளேயரில் சென்ட் பண்ணிட்டோம். இதை நம்ம இந்த வீடியோவை அப்போ எம்ஐ மீடியா பிளேயரில் இப்போ நான் ப்ளே பண்ணுறேன். இந்த மாதிரி நம்ம மொபைலில் இருக்க வீடியோஸ் இருந்தாலும் சரி, இல்லை ஃபோட்டோஸு எதாக இருந்தாலும் நம்ம இந்த எம்ஐ மீடியா பிளேயரில் சென்ட் பண்ணிக்கலாம். இதில் இன்னொரு ஒரு ஒரு விஷயம் சொல்லணும். என்னென்னா இந்த எம்ஐ மீடியா பிளேயரை பொறுத்தளவுக்கு எயிட் ஜிபி தான் இன்பில்டாக வரும். அதே பார்த்திங்கன்னா ச அந்த ஆப்பு இந்த மாதிரி இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பாதி இடத்த பிடிச்சிரும். மிச்சம் இருக்கிறது ரெண்டு ஜிபி இந்த ரேஞ்சில் தான் இருக்கும். நம்ம அதுக்கு என்ன செய்யணும்னா, இதுக்கு வந்து நம்ம ஸ்டோரேஜ் வந்து நம்ம அதிகமான ஃபைல் உள்ள வீடியோஸ்லாம் அனுப்பணும்னா இந்த மெமரி பத்தாது. அப்போ ஒரு பென்ட்ரைவை இதில் சொருகி வச்சுக்கணும். இப்போ நான் சொருகி வச்சுருக்கேன் பாருங்க. இப்போ ஒரு பென்ட்ரைவ் சொருகி வச்சுருக்கேன். சொருகி வச்சுக்கிட்டு நம்ம என்ன செய்யணும்னா அந்த பென்ட்ரைவ் வந்து மாஸ்டர் ஸ்டோரேஜை நம்ம இதை மாற்றிக்கணும். மாற்றிக்கிட்டோம்னா நம்ம ஃபைல்ஸை அனுப்புகிற எல்லாமே அந்த பென்ட்ரைவில் போய் சேவ் ஆயிரும். நம்ம எப்போ வேணாலும் நம்ம அதை பார்த்துக்கலாம். இப்போ அது எப்படி அந்த செட்டிங்ஸ் பண்ணுறது அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ அதே மாதிரி அந்த சென்டு ஃபைல் டு டிவிங்கிற ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கிட்டேன். இதில் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு செட்டிங்ஸ் ஆப்ஷன் இருக்கும், அதை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிக்கிட்டிங்கன்னா இதில் ட்ரான்ஸ்ஃபர் டைரக்டரின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கலாம்.
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஆப்ஷன் ரீஸ்டோர் டிஃபால்ட் டைரக்டர்னு ஒரு ஆப்ஷன் இருந்தால் அதை செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணோன்னா இதில் கீழே ஒரு ஆப்ஷன் வருது பாருங்கள், ஒரு எக்ஸ்டர்னல் மீடியான்னு ஒரு ஆப்ஷன், அதை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணியாச்சு. இப்போ வந்து இந்த ஸ்டோரேஜ் எல்லாமே நம்ம இந்த மொபைல்லேருந்து எது அனுப்பிச்சாலும், அதாவது வீடியோ வந்தாலும் சரி இல்லை பிக்சர் எது அனுப்பிச்சாலும் அந்த பென்ட்ரைவ் தான் போய் சேவ் ஆகுமே தவிர இந்த இன்பில்டு ஸ்டோரேஜில் சேவ் ஆகாது. ஏன்னா இன்பில்டு ஸ்டோரேஜ் ரொம்ப கம்மி. இப்போ இது எல்லா பென்ட்ரைவும் நம்ம இப்படி சொருகி நம்ம இது பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா, உங்கள் பென்ட்ரைவ் நீங்கள் சொருகிறீங்க இல்லைன்னா ஒரு ஹார்ட் டிஸ்க் சொருகிறீங்கன்னா அந்த இதில் ஃபைல் எதுவுமே இல்லாமல் இருக்கணும். ஏன்னா இது ஃபஸ்ட்டு வந்து அந்த பென்ட்ரைவ் வந்து இதில் இந்த எம்ஐ மீடியா பிளேயரில் நம்ம ஃபார்மேட் பண்ணிடணும். அப்படின்னா தான் அடுத்து நம்ம எந்த ஒரு வீடியோ வந்தாலும் சரி இல்லை ஃபைல்ஸ் எதாக இருந்தாலும் இந்த மொபைல் வந்து ஷேர் பண்ணுறதா அதில் சேவ் பண்ண முடியும். அது எப்படி பண்ணுறது அதையும் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு மேலே கார்னரில் செட்டிங்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதில் போய்க்கிட்டிங்க, அதில் போய்க்கலாம். அதில் கீழே டிவைஸ் ப்ரிஃபரன்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கலாம். அதில் கீழே பார்த்தீங்கன்னா இறக்கிட்டே வாங்க, ஸ்டோரேஜ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கங்க. இதில் இன்டர்னல் ஷேர்டு ஸ்டோரேஜ்னு இருக்கும். அடுத்து நான் பென்ட்ரைவ் சொல்லி இருக்கிறத காட்டு பாருங்க, சோனி யூஎஸ்பி டிரைவ் இருக்கா, அதை செலக்ட் பண்ணிக்கங்க. செலக்ட் பண்ணிவிட்டு இதில் ரெண்டாவது option erase and format and device storage இருக்கா, அதை ஓகே கொடுத்து ஃபஸ்ட்டு நம்ம போ போடுற பென்ட்ரைவ் இருந்தாலும் சரி இல்லை ஹார்ட் டிஸ்காக இருந்தாலும் சரி ஃபார்மேட் பண்ணிடணும். ஃபார்மேட் பண்ணால் தான் நம்ம அனுப்புகிற எந்த ஃபைலாக இருந்தாலும் அதில் கரெக்டாக சேவ் ஆகுது. இல்லாட்டினா ஒரு எரர் காட்டிக்கிட்டே இருக்குது. ஃபைல் ஃபார்மேட் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா அந்த மாதிரி எரேஸ் பண்ணி ஃபார்மேட் பண்ணால் கரெக்டாக செட் ஆகிக்கிறது. அது மட்டும் நம்ம ஃபஸ்ட்டு தடவை மட்டும் நம்ம ஒரு பென்ட்ரைவ் அதில் யூஸ் பண்ணும்போது நம்ம பண்ணிக்கிறது நல்லது. இப்போ நம்ம இந்த பென்ட்ரைவை நம்ம செலக்ட் பண்ணி வச்சிட்டோம். இப்போ வந்து ஒரு ஃபைலை நம்ம அதே மாதிரி சென்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போ அந்த send to send file to T V app open பண்ணிட்டு அதில் ரிசீவ்ங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டோம். இப்போ அதே மாதிரி இந்த மொபைலில் சென்டுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு வீடியோ செலக்ட் பண்ணி காட்டுறேன். ஒரு நானூற்றி ஐம்பத்தாறு எம்பி இருக்குது, அந்த ஃபைலை செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ எம்ஐ பாக்ஸை செலக்ட் பண்ணோன்னா இங்கே ஃபைல் சென்ட் ஆகிட்டு இருப்பாங்க. இப்போ இந்த எம்ஐ மீடியா பிளேயரில் ரிசீவ் ஆகிக்கிட்டு இருக்குது. ஆனால் இன்பில்டு ஸ்டோரேஜில் ரிசீவ் ஆகாது. ஏன்னா நம்ம வந்து பென்ட்ரைவில் நம்ம சேவ் பண்ணுற மாதிரி நம்ம செட்டிங்ஸ் பண்ணிட்டோம். அதனால் இப்போ பென்ட்ரைவில் தான் சேவ் ஆகும். உங்களுக்கு ஃபைல் ட்ரான்ஸ்ஃபர் ஆன பின்னாடி உங்களுக்கு காட்டுற பாருங்க. இந்த அப்ளிகேஷன் வந்து ஒரு ஷேரிட்டு இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணுறோம்ல, ஒரு மொபைலேருந்து இன்னொரு டிவைஸ் கேமை ஷேர் பண்ணுற மாதிரி தான் இந்த அப்ளிகேஷனு. இப்போ ஃபைல் சென்ட் ஆகி முடிய போகுது. சக்ஸஸ் ரிட்டர்ன் வந்துருச்சு. அதே மாதிரி இந்த மொபைலையும் பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் ரிட்டர்ன் வந்துருச்சு. வந்துருச்சா? இப்போ வந்து நம்ம பேக் வந்துடலாம்.
இப்போ இந்த ஃபைல் எதில் இருக்குன்னா நம்ம எஃப்எக்ஸ்னு ஒரு அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணோம்ல, அதை ஓப்பன் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா மெயின் ஸ்டோரேஜ், யூஎஸ்பி ஸ்டோரேஜ்னு இருக்கா. நம்ம இப்போ ஸ்டோரேஜை பென்ட்ரைவுக்கு மாற்றிட்டோம். அப்படிங்கும்போது நம்ம அந்த இப்போ அனுப்பிச்ச ஃபைல் வந்து அந்த யூஎஸ்பி ஸ்டோரேஜில் தான் இருக்கும். அதை ஓப்பன் பண்ணிக்கலாம். இதில் இப்போ ஆண்ட்ராய்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்க, அதை செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணியாச்சு. இதில் ரெண்டாவது ஆப்ஷன் மீடியான்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை செலக்ட் பண்ணிக்கலாம். இதை அப்படியே நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணோன்னா இப்போ நான் அனுப்பிச்சேன் பார்த்தீங்களா இந்த ஃபைல், இந்த ஃபைல் வந்து இங்கே நிற்கிது பாருங்கள். இதை நம்ம அப்படியே ப்ளே பண்ணிக்கலாம்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் ஒரு five point one D S P amplifier பற்றி ஒரு செயல்முறை விளக்கம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது மதுரையில் இருக்க ஒரு கஸ்டமருக்காக இந்த ஆம்பிளிஃபையர் ரெடி பண்ணியிருக்கேன். மாடலு.
பாஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம மொபைலில் இருக்க ஒரு வீடியோ இருந்தாலும் சரி, ஒரு இமேஜாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா எந்த ஒரு ஃபைலாக இருந்தாலும் நம்ம இந்த எம்ஐ மீடியா பிளேயருக்கு நம்ம அனுப்பிச்சிக்கலாம். அனுப்பிச்சு நம்ம அப்படியே ப்ளே பண்ணிக்கலாம். சரி, இப்போ நம்ம ப்ளே பண்ணுறோம். இதை வந்து நம்ம அழிக்கணும்னாலும் அழிக்கலாம். இதை அழிக்கிறது எப்படின்னா, டெலீட் பண்ணுறது எப்படின்னா, இப்போ இந்த இந்த வீடியோவில் இப்போ வீடியோவை செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு இந்த நடு பட்டனை லாங் ப்ரெஸ் லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அதில் ஒரு ஆப்ஷன் வருது பாருங்கள், கட்டு, காப்பி, டெலிட்னு ஒரு ஆப்ஷன் வரும். கட்டுங்கிறது இதை நீங்கள் கட் பண்ணி வேறு ஒரு மெயின் ஸ்டோரேஜ் கூட நம்ம மாற்றிக்கலாம். இல்லாட்டினா காப்பி பண்ணாலும் காப்பி பண்ணிக்கலாம். டெலிட் பண்ணுற ஆப்ஷன் வந்துருச்சா, இப்போ நம்ம அதை செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிட்டா இதில் ஃபஸ்ட் எடுத்தனா ஒரு ஆப்ஷன் கேட்குதுன்னா அதை டிக் பண்ணிவிட்டு இதை டெலிட் பண்ணிட வேண்டியது. அவ்வளோ முடிஞ்சு. இப்போ இந்த மாதிரி டெலிட்டும் பண்ணிக்கலாம். காப்பி பண்ணிவிட்டு இந்த மூவிஸ் இது மாதிரி இதெல்லாம் பார்த்துட்டு அதை டெலிட்டும் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஆப்ஷன் இருக்குது. இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் நண்பர்களே. இந்த மொபைலில் இருக்க ஃபைல்ஸை வந்து நம்ம இந்த எம்ஐ மீடியா பிளேயரில் சென்ட் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே நம்ம ப்ளே பண்ணி பார்க்குறது எப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். மீண்டும் இது மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.